பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியா மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக மொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் இந்தியா மீட்குமா என்ற ஒரு விவாதம் எழுந்துள்ளது. மத்திய அரசுக்கு இது தொடர்பான ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. உரி தாக்குதலுக்கு பிறகு இரண்டாயிரத்து பதினாறில் தீவிரவாத ஏவுதளங்களில் தரைவழி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தப்பட்டது. புல்வாமாவுக்கு பிறகு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாலகோட் வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இப்போது பகல்காமில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு இந்தியா கடுமையான பதிலடியை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. நேரடியாக பாகிஸ்தான் மீது இந்தியா தாக்குதல்களை அறிவிக்கவும் வாய்ப்புள்ளது. நேரடியாக பாகிஸ்தான் உள்ளே புகுந்து ஹபீஸ் சையதின் லஷ்கர் இ தொய்பாவின் பினாமி அமைப்பான ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் மீது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தலாம். பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் உள்ள தீவிரவாத அமைப்புகள் மீது இந்திய எல்லையை தாண்டாமல் வான்வெளி தாக்குதல்களை விமானம் மூலம் நடத்தவும் வாய்ப்புகள் உள்ளன. சில நாட்கள் திட்டமிட்டு அதன் பின்பு இதற்கு காரணமான தீவிரவாதிகளை மட்டும் என்கவுண்டர் செய்யலாம். அல்லது தீவிரவாதிகளுக்கு எதிராக போரை அறிவித்து ஒட்டுமொத்தமாக ஜம்மு காஷ்மீர் எல்லையில் தொடர் தாக்குதல்களை நடத்தி மொத்தமாக கேம்ப்களை அழிக்கலாம். கடற்படையை பாகிஸ்தான் அருகே கொண்டு சென்று அங்கிருந்து தாக்குதல்களையும் மேற்கொள்ள முடியும். அதேபோல ஏவுகணை தாக்குதல், விமான தாக்குதல்களையும் நடத்த முடியும். பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியா மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக மொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் இந்தியா மீட்குமா என்ற ஒரு விவாதம் தற்போது எழுந்திருக்கிறது. மத்திய அரசுக்கு இது தொடர்பான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியாவுக்கு தான் விரும்பியதை செய்வதற்கான ஆயுதங்களும் திறனும் உள்ளது. மேலும் சிம்லா ஒப்பந்தத்திலிருந்து விலகிச் செல்லும் பாகிஸ்தானின் முடிவு காரணமாக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள் நுழைவதற்கும் அதை உரிமை கொண்டாடுவதற்கும் இந்தியாவிற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் என இரண்டு நாடாக பிரிந்ததற்கு பிறகு ஒரு வலிமையான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தற்போது மோடி இருக்கிறார். இது நரேந்திர மோடிக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை எழுந்திருக்கிறது. ரஃபேல் மற்றும் பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் நமது விமானம் தாங்கி போர்க்கப்பல்களில் நிறுத்தப்பட்டிருப்பதால் இந்தியா தனது சொந்த பகுதியில் இருந்து கொண்டே பாகிஸ்தான் மீது கொடிய தாக்குதலை நடத்த முடியும். pahalgam பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அதன் தலைவர் அசீம் முனீர் ஆகியோர் முக்கிய குற்றவாளிகளாக இந்தியாவால் கருதப்படுகின்றனர். pahalgam பகுதியில் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு பாகிஸ்தான் ராணுவத்துடன் உள்ள தொடர்புகள், அவர்கள் பாகிஸ்தான் அரசுடன் கொண்டிருக்கும் தொடர்பு, பாகிஸ்தானில் பயிற்சி பெற்றதற்கான தெளிவான ஆதாரங்கள் இந்தியாவிடம் உள்ளன. இதனால் பாகிஸ்தான் மீது கடும் கோபத்தில் இந்தியா உள்ளது. இதன் காரணமாகவே பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியா மீது நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக மொத்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரையும் இந்தியா மீட்குமா என்ற ஒரு விவாதம் எழுந்திருக்கிறது. அப்படி வரும் பட்சத்தில் பிரிசிஷன் ஸ்ட்ரைக் முறையில் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது.
பிரிசிஷன் ஸ்ட்ரைக் முறையில் முதலில் ஒரு பகுதியில் உள்ள தாக்குதல் நடத்தப்பட வேண்டிய இடங்கள் உறுதி செய்யப்படும். அதாவது தீவிரவாத கேம்ப் மற்றும் ராணுவ கேம்ப் ஆகியவை குறிவைக்கப்படும். இப்படி குறிவைக்கப்பட்ட மையங்கள் அதன் பின்பு ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்படும். அவை சரியான இடங்களா என உறுதி செய்யப்படும். உளவு பணிகள் முடிந்த பின்பு தாக்குதல் திட்டங்கள் வரையறுக்கப்படும். எப்படி உள்ளே செல்வது, எப்படி வெளியே வருவது, எந்த மாதிரியான தாக்குதல்களை நடத்துவது என்பதெல்லாம் உறுதி செய்யப்படும். தேதி முடிவெடுக்கப்படாது. விமான தாக்குதல் என்றால் எப்படி உள்ளே செல்வது, தரைவழி தாக்குதல் என்றால் எப்படி நடத்துவது என்ற திட்டம் வகுக்கப்பட்டு பிளான் செய்யப்படும். இது உள்துறை அமைச்சகத்தின் ஒப்புதலை பெறும். கடைசியாக பிரதமர் ஒப்புதல் அளித்த பின்பு தாக்குதல் நடத்த முடிவு எடுக்கப்படும். தாக்குதல் தினத்தின் மூன்று நான்கு மணி நேரங்களுக்கு முன்புதான் வீரர்களுக்கே சொல்லப்படும். தாக்குதல்கள் கசிவதை தடுக்கவே இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். ஆக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை கைப்பற்றுவதாக இருந்தாலும் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக இருக்கும். இந்த நிலையில்தான் காஷ்மீரை உரிமை கொண்டாடி வரும் பாகிஸ்தானிடமிருந்து ஒட்டுமொத்த காஷ்மீரையும் கண்டிப்பாக கைப்பற்ற வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்து வருகிறது.